தமிழ்நாட்டோட மிகப்பெரிய அரசியல் தலைவரான பாமக நிறுவனர் ராமதாஸோடைய வாழ்க்கை வரலாறு படமாக போகுது. இந்த படத்தோட இயக்குனர் யார் தெரியுமா? கூலி படத்துல ஆமீர் கான், நாகார்ஜுனா, சௌபின் இந்த மாதிரியான முக்கியமான நடிகர்கள்லாம் தேர்வு பண்ணும்போது நடந்த சுவாரஸ்யமான விஷயத்தெல்லாம் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் ஷேர் பண்ணியிருக்காரு. குஷி படத்தை பார்த்தா இயக்குனர் விக்ரமன் விஜயை பார்த்து இந்த படத்தெல்லாம் ஏன் நடிச்சீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனா 1 to 1 கேட்டிருக்காரு. இதுக்கு விஜய் கொடுத்த வித்தியாசமான பதில். இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம பண்ணிடுங்க. தமிழ்நாட்டோட மிகப்பெரிய அரசியல் தலைவரான பாமக நிறுவனர் ராமதாஸ் தமிழக அரசியல் மட்டும் இல்ல, இந்திய அரசியல்ல நிறைய பெரிய பெரிய தலைவரோட நட்போட இருந்திருக்காரு. குறிப்பா ஜெயலலிதா, கருணாநிதி, ஸ்டாலின், மோடி இந்த மாதிரியான நிறைய தலைவருடைய நட்போடு இருந்திருக்காரு. இவருடைய வாழ்க்கை வரலாறு படமாக போது இவர் அரசியல் வாழ்க்கையில சந்திச்ச நிறைய அனுபவங்கள், நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே படமா உருவாக போகுது. இந்த படத்தை பிரபல இயக்குனரான சேரன் இயக்க போறாரு. இந்த படத்துக்கு ஐயான் பேர் வச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரீசெண்டா ரிலீஸ் பண்ணிருக்காங்க படக்குழு. இந்த படம் 2025 எண்டு இல்ல 2026 ஸ்டார்டிங்ல ரிலீஸ் ஆக போகுது. நீங்க பாமக நிறுவனர் ராமதாஸுடைய வாழ்க்கை வரலாற்று படத்தை எந்த அளவு எதிர்பார்க்கறீங்க? கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல உருவாகிற கூலி படம் பேன் இண்டியா லெவல்ல தயாராகிறதுனால இந்த படத்தோடைய கேஸ்ட் செலெக்ஷன்ல லோகேஷ் கனகராஜ் நிறைய சவாலா ஃபேஸ் பண்ணிருக்காரு. குறிப்பா நாகார்ஜுனா கிட்ட கதையை சொல்லும் போது அவர் எடுத்தோடனே கதையை ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் 4-5 ஆங்கிள் வித்தியாசமா கதையை சொல்லி அதுக்கப்புறம் தான் புரிய வச்சு நாகார்ஜுனாவை நடிக்க சம்மதிச்சிருக்காரு. இந்த கதையை நாகார்ஜுனா கேட்கும் போது என்னுடைய 40 வருஷ சினிமா கரியர்ல இந்த மாதிரி ரோல் பண்ணதே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. கடைசியில் ஒத்துக்கிட்டாரு. அப்ப லோகேஷ் கனகராஜ் நாகார்ஜுனா பார்த்து சொல்லியிருக்காரு, சார் உங்களுடைய ரட்சகன் படத்தை பார்த்து தான் நான் பங்குக்கு ஆரம்பிச்சேன், அந்த அளவு நான் உங்களோட மிகப்பெரிய ஃபேன் சொல்லியிருக்காரு. அப்புறமா ஆமீர் கான் கிட்ட கதை சொல்லும் போது எடுத்த உடனே ஆமீர் கான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது ரஜினி படம்ன்றதுனால கண்டிப்பா நான் நடிக்க ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா மெல்ல மெல்ல கதையை கேட்டு அவர் நடிக்க ஆரம்பிச்சாரு. குறிப்பா ஷூட்டிங் ஸ்பாட்ல ஆமீர் கான் நல்லா தெளிவா கதையை கேட்டு ஒரு சில சீன்ஸ் வந்து நல்லா இருந்தாலும் திரும்ப அவரோட திருப்திக்காக கேட்டு ரீடேக் வாங்கி நடிப்பார் ஆமீர் கான். அந்த அளவுக்கு ஒரு டெடிகேஷனான ஆக்டர் ஆமீர் கான். வழக்கமா லோகேஷ் கனகராஜ் படங்கள்ல அதிகமா ட்ரக் காட்சி, குடன் காட்சி, அப்புறம் துப்பாக்கி ஃபைட்ஸ் நிறைய இருக்கும். ஆனா இந்த படத்துல முழுக்க முழுக்க அது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குமா. இந்த படம் ரஜினி படமா லோகேஷ் படமா பார்த்தா அவரே சொல்லியிருக்காரு ஓப்பனா, இந்த படம் முழுக்க முழுக்க என்னோட படம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் சொல்றதை வச்சு பார்த்தா கூலி படம் விக்ரம், லியோ, கைதிமா இருக்க வாய்ப்பு இல்லை, வித்தியாசமான ரோலா இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க கூலி படம் 1000 கோடி ரூபாய் கலெக்ஷன் அள்ளுன்னு நினைச்சீங்கன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. 2000ஆம் ஆண்டு எஸ் ஏ சூர்யா இயக்கத்துல விஜய் ஜோதிகா நடிச்சு வெற்றி பெற்ற படம் தான் குஷி படம். இந்த படத்துக்கு இப்போ வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு. இந்த படம் அந்த சமயத்துல இந்த படத்தை பார்த்த பிரபல இயக்குனரான விக்ரமன் விஜய் கிட்ட ஒரு ஃபங்க்ஷன்ல கேட்டிருக்காரு ஓப்பனா, இந்த படத்துல என்ன கதை இருக்கு, எதுக்காக இந்த படத்துல நடிச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு நெகட்டிவிட்டியா கேட்டிருக்காரு. அதுக்கு உடனே விஜய் ரீப்ளை பண்ணியிருக்காரு, இந்த படத்தோட கதையை இயக்குனர் எஸ் ஜே சூர்யா என்கிட்ட சொல்லும் போது படத்தோட கதை சொல்ற விதம் எனக்கு பிடிச்சிருந்தது, அதனாலதான் குஷி படத்தை நடிக்க ஒத்துக்கிட்டேன், படமும் ஹிட்டாச்சு, ரொம்ப ரொம்ப ஹாப்பின்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு சுமாரான கதையா இருந்தா கூட கதை சொல்ற விதம் நல்லா இருந்தா மக்களும் ரசிப்பாங்க, அந்த இயக்குனருக்கான கதையும் ஓகே ஆகுன்றது அந்த குஷி படத்து மூலமா தெரிஞ்சுக்கலாம். நீங்க குஷி படம் பார்த்திருக்கீங்களா? பார்த்துருந்தா உங்களுக்கு படம் எந்த அளவுக்கு பிடிக்கும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.